எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஐஸ்வர்ய கோலம் போட்டு அதில் பண்ணுற பூஜைகள் சிலதை வரிசையாக வார வாரம் பார்த்துட்டு வரோம். போன வாரம் ஐஸ்வர்ய கோலம் போட்டு கஜலக்ஷ்மி ஸ்லோகம் சொல்லி எப்படி பூஜை பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த வகையில் இந்த வாரம் நம்ம பண்ண போகிற பூஜைக்கு பேர் சம்பத்து மகாலட்சுமி பூஜை. இந்த பூஜை வந்து இந்த ஐஸ்வர்ய கோலத்தை போட்டு 12 நாள் பண்ண வேண்டிய ஒரு நல்ல ஒரு பூஜை இது. இந்த ஐஸ்வர்ய கோலத்தை போட்டு சம்பத்து மகாலட்சுமி ஸ்லோகம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது. அந்த ஸ்லோகத்தை 16 முறை சொல்லி இந்த கோலத்து மேலே அர்ச்சனை பூக்கள் போட்டு நம்ம பூஜை பண்ணினோம் அப்படின்னா நம்ம நினச்ச காரியம் நிறைவேறும். அதுக்கு முதல்ல இந்த கோலத்தை போட்டுக்கணும். இதை வந்து 12 நாள் தொடர்ந்து பண்ணணும் அப்படிங்கிறதுனால இதை வந்து மா கோலமாக போட்டுக்கணும். இன்றைக்கி நான் போட்டு காமிக்கிறதுக்காக பொடி போட்டு கோலம் போட்டிருக்கேன். மா கோலமாக போட்டுக்கணும். 12 நாளும் நீங்கள் கோலத்தை அழிச்சிட்டு புது கோலம் போடணுங்கிற அவசியம் இல்லை, ஒரே கோலம் இருக்கலாம். இதை வந்து திங்கக்கிழமை அன்றைக்கி தொடங்கி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி முடிக்கிற மாதிரி வச்சுக்கணும். திங்களோட திங்கள் 8, செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி, கரெக்டாக வெள்ளிக்கிழமை அன்றைக்கி முடிக்கிற மாதிரி இதை ஆரம்பிக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க, நடுவில் ஸ்கிப் ஆகக்கூடாது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த பூஜை பண்ணணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அந்த டயத்தை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். முதல்ல இந்த பூஜையை எப்படி பண்ணணும்னா இந்த கோலத்தை போட்டு திங்கக்கிழமை அன்றைக்கி ஆரம்பிச்சுக்கணும். ஒரு லக்ஷ்மி படத்தை வச்சுக்கணும், அல்லது விக்கிரகம் இருந்தால் விக்கிரகம் வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் ரெண்டு தீபம் ஏற்றி வச்சுக்கணும். நெய் தீபமாக இருந்தால் ரொம்ப நல்லது, அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுக்கலாம். ஒரு பலகையில் மாக்கோலமாக போட்டு வச்சுக்கணும். இப்போ இந்த லக்ஷ்மி படம், இந்த மாக்கோலம் இதெல்லாம் வந்து 12 நாளைக்கும் டிஸ்டர்ப் ஆகாமல் அப்படியே ஒரே இடத்துல இருக்கணும். அதை நகர்த்துறது இல்லைன்னா கோலத்தை திருப்பி அழிக்கிறது இந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதுக்கு ஒரு பிளேஸை சூஸ் பண்ணிவிட்டு இந்த பூஜையை நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஆரம்பிச்சுட்டு ரெண்டு பக்கமும் ரெண்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு இந்த கோலத்து மேலே வில்வம் கிடச்சா ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா தாமரைப்பூ, இல்லைன்னா ஏதாவது ஒரு பூ, அந்த பூக்களை கொண்டு 16 முறை இந்த ஸ்லோகத்தை சொன்னால் போதும். ரொம்ப இல்லை, 16 முறை சொல்லணும். 12 நாள்கள் சொல்லணும். 12 நாளும் இந்த கோலம் அப்படியே இருக்கணும். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான பூஜை அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல விஷயம், அதாவது ஒரு விஷயம், ஒரு பண தேவை உங்களுக்கு உடனடியாக நடக்கணும் அப்படின்னா இந்த பூஜையை நீங்கள் பண்ணலாம். 12 நாள் கண்டினியூஸாக பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் அது வந்து உடனே நடந்துடும். ஒரு இடத்துலையும் பணம் வர வேண்டியிருக்கு, இல்லை ஒரு நல்ல காரியம் நடக்க வேண்டியிருக்கு, அதுக்கு உங்களுக்கு பணம் தேவைப்படுறது அப்படின்னா இந்த பூஜையை டக்குன்னு நீங்கள் அம்பாளை வேண்டிண்டு பிள்ளையாரை வேண்டிண்டு இந்த பூஜையை நீங்கள் ஆரம்பிச்சல் அப்படின்னாக்க கண்டிப்பாக அந்த பணம் அப்படிங்கிறது உங்கள் கைக்கு 12 நாளைக்குள்ளே வந்து சேர்றதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். அந்த ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நமக. இதை 16 முறை தினமும் சொல்லணும். 16 முறை சொல்லி பூக்கள் போட்டுட்டு ஏதாவது ஒரு சிம்பிளான நைவேத்தியம் பண்ணணும். முடிக்கிற அன்னைக்கு சக்கரை பொங்கலோ பாயசமோ பண்ணி நைவேத்தியம் பண்ணிவிட்டு அந்த பூஜையை பூர்த்தி பண்ணிடலாம். மாக்கோலமாக போட்டுக்கணும். 16 முறை சொல்லணும். 12 நாள் கண்டினியூஸாக பண்ணணும். கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும். இந்த கோலமும் அந்த ஸ்லோகம், நீங்கள் வச்சுருக்கிற அந்த மகாலட்சுமி படம், 2 நெய் தீபம், அதாவது 2 பக்கமும் 2 விளக்கு, இதெல்லாம் சேர்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து கண்டிப்பாக இந்த ஒரு அமைப்பு வந்து உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஐஸ்வர்ய கோலத்தில் பண்ணுற பூஜை வரிசையில் இன்றைக்கி சம்பத்து மகாலட்சுமி பூஜையை நம்ம பார்த்துருக்கோம். இதே மாதிரி அடுத்த வாரங்களில் வேறு நல்ல பதிவுகளில் உங்களெல்லாம் நான் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.